இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பிள்ளைகளே, தாய் திரு அவையோடு இன்று நாம் இணைந்து கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். இந்த விழாவை மகிழ்வோடும் நிறைவோடும் கொண்டாடி கொண்டிருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். கிறிஸ்து அரசர் பெயரை தாங்கியுள்ள அனைவருக்கும் அனைத்து நிறுவனங்களுக்கும் நமது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மத்தேயு அதிகாரம் 2 இரண்டாவது வசனத்தில், யூதர்களின் அரசர் பிறந்திருக்கிறாராமே, அவரை பார்க்க வந்திருக்கிறோம் என்று மூன்று ஞானிகள் வந்ததை பார்க்கிறோம். பிறகு இயேசுவினுடைய மரணத்தின் போது இவன் யூதரின் அரசனாகிய இயேசு என்று எழுதியிருந்ததாகவும் பார்க்கிறோம், பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இயேசு தாவீதின் குலத்தில் பிறந்த முதல் வாசகத்திலே சொல்லப்பட்டது. உடன்படிக்கை செய்து கொண்ட இறைவன் தொடர்ந்து தன்னுடைய மகனின் வழியாக இந்த அரசை, அரசாட்சியை இறுதி வரை தன்னுடைய மகன் வழியாக கொண்டு சென்றார் என்பதை நாம் பார்க்கிறோம். அவர் அரசராகவே எண்ணப்பட்டார். இயேசு வாழ்ந்த பொழுது இருந்த மக்கள் கூட அவரை பல நேரங்களிலே பிடித்து அரசராக்க வேண்டும் என்று எண்ணினார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்பொழுதெல்லாம் அவர் அவர்களிடமிருந்து மறைந்து போனார், நழுவி போனார் என்று சொல்லப்பட்டிருப்பதையும் நாம் பார்க்கிறோம். ஆகவே இயேசு அரசர் என்ற ஒரு முத்திரை நம்முடைய புதிய ஏற்பாட்டிலே சிறப்பாக நற்செய்தியிலே சொல்லப்பட்டிருப்பது அறிந்த ஒன்று. மூன்று வாசகங்களையும் உள்ளடக்கி இந்த மறைவுரையை ஆற்றுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மூன்று பிரிவுகளாக பிரித்து இதை நாம் எளிதாக புரிந்து கொள்வோம். ஒன்று, உலக ஆட்சி என்றால் என்ன? உலக அரசு எப்படிப்பட்டது? ஆண்டவர் கொண்டு வந்த உண்மையான உண்மையின் அரசு அது எப்படி இருந்தது? இதில் நாம் எப்படி வாழலாம்? அது மூன்றாவது பகுதி. முதல் பகுதி, இந்த உலக அரசு எப்படி இருந்தது, அதுவும் நமக்கு விவிலியத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படிப்பட்ட அரசாக இருக்கும்?
சாமுவேல் முதல் புத்தகம் 8-லிருந்து 10, 12, 10 வசனங்களின் தொடர்ச்சியை நாம் பார்க்கிறோம். ஒரு பெரிய விவாதத்திற்கு பிறகு சாமுவேல் மக்கள் கேட்ட அந்த அரசருக்கு சரி என்று சொல்லுகிறார். சரி என்று சொன்ன பிற்பாடு, ஆண்டவர்தான் நமக்கு அரசர், அவரை விட்டுவிட்டு நீங்கள் வேறு ஆளை கேட்கிறீர்கள், ஆகவே இது சரியில்லை என்று அவர் சொல்லி முடித்த பிற்பாடு இறைவன் அவர்கள் கேட்ட அரசரை கொடு என்று சொல்லிவிட்டு, ஒரு அரசன் வந்தால் என்னவெல்லாம் நடக்கும் என்பதையும் அவர் மறக்காமல் சொல்லுகிறார். ஒன்று இரண்டை மட்டும் நான் உங்களுக்கு படிக்கிறேன். 8வது அதிகாரம் 10வது வசனம், முதல் புத்தகம். ஓர் அரசன் வேண்டுமென்று தம்மிடம் கேட்டவர்களுக்கு சாமுவேல் ஆண்டவர் கூறியது அனைத்தையும் கூறினார். உங்கள் மீது ஆட்சி செய்யும் அரசனின் உரிமைகளாவன அவன் உங்கள் புதல்வர்களை தன் தேரோட்டிகளாகவும் தன் குதிரை வீரர்களாகவும் வைத்து கொள்ளுவான். அவர்களை தன் தேர்களுக்கு முன் ஓடச் செய்வான். அவன் அவர்களை 1000த்தில் தலைவராகவும் 50னர் தலைவராகவும் தன் நிலத்தை உழுபவராகவும் தன் விளைச்சலை அறுவடை செய்பவராகவும் மாற்றுவான். நல்லா சந்தோஷமாக இருந்தவங்களை பிடிச்சி இதெல்லாம் பண்ணுவான் அப்படின்னு சொல்கிறார். அவன் உங்கள் வயல்களிலும் திராட்சை தோட்டங்களிலும் ஒலிவத்தோப்புகளிலும் சிறந்தவற்றை எடுத்துக்கொண்டு தன் அலுவலருக்கு கொடுப்பான். உங்கள் மந்தைகளில் 10ல் ஒரு பங்கை எடுத்துக்கொள்வான். நீங்கள் அவனுக்கு பணியாளர்களாய் இருப்பீர்கள். அந்நாளில் நீங்களே உங்களுக்காக தேர்ந்து கொண்ட அரசனை முன்னிட்டு முறையிடுவீர்கள் என்று என்ன நடக்கும் என்பதை அவர் சொல்லுகிறார். ஆகவே இது போன்ற விளைவுகள் ஏற்படும் என்று சொல்லி, உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும், வறுமை, பஞ்சம், அரசனது முடிவெடுக்க திறமை இல்லாத நினைவு, பதவி ஆசை, இப்படி எல்லாம் நடைபெறும். ஆகவே எச்சரிக்கையாக இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதை நான் சொல்லாமலேயே இன்று இந்த கணிப்பொறி உலகில் 21ஆம் நூற்றாண்டில் நடைபெறுகிறதா இல்லையா என்பதை நீங்களே யோசித்து பாருங்கள். வேற எங்கேயும் போக வேண்டாம், இந்தியாவிலேயே எப்படி இருக்கின்றதை நீங்கள் யோசிக்கலாம். ஆண்டவர் சொன்ன அந்த அரசு, இந்த உலக அரசு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாம் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய காலத்தில் தான் வாழுகிறோம். எப்படியெல்லாம் தில்லுமுள்ளு பண்ணலாம் என்பதெல்லாம் அறிந்த ஒன்றைத்தான் ஆண்டவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த அரசு நல்ல ஆட்சி தர முடியாத ஒரு அரசாக மாறிவிட்டது என்று ஆண்டவர் இறுதியிலே சொல்லுகிறார். நீங்களே கேட்ட அந்த அரசனுக்காக முறையிடுவீர்கள் என்று ஆண்டவர் எச்சரிக்கை தருகிறார். இந்த எச்சரிக்கையை தான் நாம் அவர்கள் நடந்து செய்ய முடியாதவர்களாக இருந்தார்கள் என்பதை முதல் அரசன் சவுலுடைய வாழ்க்கையிலேயே பார்க்கிறோம். போட்டி, பொறாமை, சண்டை, சச்சரவுகள், அவனால் ஒரு சிறந்த அரசனாக இருக்க முடியவில்லை என்பது வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக ஒரு எடுத்துக்காட்டை சொல்லுகிறேன். யோபு புத்தகம் 34வது அதிகாரம் 30வது வசனத்தில் எதிர்மறையாக சொல்லப்படுகிறது. இந்த அரசர்கள் எல்லாம் எப்படி வீணாகி போனார்கள், எப்படி தன்னலத்தோடு வாழ்ந்தார்கள் என்பதை யோபு புத்தகம் 34வது அதிகாரம் 30வது வசனம் சொல்லுகிறது. எனவே இறைப்பற்றில்லாதவரோ மக்களை கொடுமைப்படுத்துபவரோ ஆளக்கூடாது. நான் சொல்லவில்லை, வேதம் சொல்லுகிறது, விவிலியம் சொல்லுகிறது. இந்த நாளுக்கும் இன்றைய நாளுக்கும் இது பொருந்தும். மீண்டும் படிக்கிறேன், விளக்கம் சொல்லாமலேயே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான வாக்கியம். எனவே இறைப்பற்றில்லாதவரோ மக்களை கொடுமைப்படுத்துபவரோ ஆளக்கூடாது. அப்படி என்றால் அப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் அரசர்கள், அப்படி கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள், இறைப்பற்றில்லாதவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள், அடிமைப்படுத்தி அவர்களை மிகவும் நசுக்கி பிழிந்து எடுத்திருக்கிறார்கள். ஆகவேதான் அவர்கள் யோபு புத்தகத்தில் இப்படி ஒரு வசனத்தை நாம் பார்க்கிறோம். ஆகவே அவர்கள் நினைத்த அந்த அரசு அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அரசர்கள் எல்லாம் போலியாக ஏமாற்றத்தை தரக்கூடியவர்களாக இருந்தார்கள். இயேசு பிறந்த காலத்திலும் இதுதான் நடைபெற்றது. இயேசு பிறந்த பொழுது பெரிய ஏரோது என்று ஒரு அரசர் இருந்தார். அவரும் அப்படித்தான். என்ன செய்தார்? அவர் பல ஆண்டுகள் அரசனாக வேண்டும் என்று ஆவலோடு இருந்தார். ஆனால் அவருடைய தந்தையோ வயது முதிர்ந்த பிற்பாடும் அந்த இடத்தை காலி செய்வதாக இல்லை. ஒரு நாள் பார்த்தார், டக்கென்று தன்னுடைய தந்தையை பிடித்து சிறையில் அடைத்துவிட்டு இனி நான் தான் அரசர் என்று அவரே சொல்லிக்கொண்டார். அரசராகவும் வாழ்ந்தார். ஆகவே இந்த அரசர்களெல்லாம் இப்படித்தான் இருப்பார்கள் போல என்று ஒரு ஐயத்தை நமக்கு ஏற்படுத்துகின்றது. அதே போன்றுதான் மத்தேயு 14வது அதிகாரம் 1-12 வரை சொல்லப்பட்டிருக்கின்ற திருமுழுக்கு யோவானை கொல்லுதல் நிகழ்ச்சியும் அப்படித்தான். நயவஞ்சகமாக ஏமாற்றப்பட்ட அரசன் அவருடைய தலையை அநியாயமாக கொன்று தள்ளுகிறான். தனக்கு யாரும் எதிராக எதுவும் செய்யக்கூடாது என்று நினைத்த தன்னுடைய மனைவியினுடைய ஆசைக்கு இணங்கி அந்த அருமையான மனிதருடைய தலையை கொய்தான் என்று நாம் பார்க்கிறோம். வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது, அது நமக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் அரசர்கள் இருப்பார்களோ என்று எண்ணிக்கொண்டிருந்த இந்த சூழலில் நாம் இரண்டாவது பகுதிக்கு செல்லுகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொண்டு வந்த உண்மையின் அரசு, உண்மையான அரசு என்பதை பார்ப்போம். முதலில் அவர்கள் கேட்ட அந்த அரசு இன்று வரை அது it's a failure. இனி ஆண்டவர் சொல்லுகின்ற அந்த உண்மையான அரசு எப்படி இருந்தது என்பதை பார்ப்போம். ஆண்டவர் கூறுகிறார், பிலாத்துவன் நிற்கின்ற பொழுது அவன் கேட்கிறான், நீர் அரசன்தானோ என்று கேட்ட பொழுது அவர் சொல்லுகிறார், எனது ஆட்சி இவ்வுலகை சார்ந்தது அல்ல. வேறு ஒரு மொழிபெயர்ப்பும் உண்டு, எனது ஆட்சி இந்த உலக ஆட்சியை போன்றது அல்ல. ஆகவே நீங்கள் நினைக்கின்ற இந்த ஆட்சியைப் போல கொடூரம் செய்கின்ற, அநியாயம் செய்கின்ற இந்த ஆட்சியை போன்றது அல்ல. அப்படி என்றால் ஒரு ஆட்சி இருப்பதாகத்தான் அவர் சொல்லுகிறார். ஆகவே அவர் அதைத்தான் சொல்லுகிறார். ஆட்சியை, அரசை அவர் இல்லை என்று சொல்லவில்லை, மாறாக அதை புதிதாக பொருள் கொள்ள வேண்டும் என்று அழைக்கிறார். அவர் ஆட்சியையோ அரசையோ அரசர்களையோ இல்லை என்று சொல்லவில்லை, ஆனால் அதை புதிதாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு புதிய அரசு என்பதற்கு ஒரு புதிய அர்த்தம் இருக்கிறது என்று சொல்லுகிறார். Jesus replied to Pilate, my kingdom is not of this world. That is, he does not deny, but he only redefined it. ஆகவே அதை புரிந்து கொள்வதற்கான வழியைத்தான் சொல்லி தந்திருக்கிறார். இன்றும் அதைத்தான் அவர் சொல்லுகிறார். அந்த வழியை புரிந்து கொண்டால், அந்த உண்மை வழியை புரிந்து கொண்டால் அந்த உண்மையே நம்மை விடுதலை தரும் என்று சொல்லுகிறார். நீங்கள் எதற்கெல்லாம் அடிமையாக இருக்கிறீர்களோ அதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டால் அதுதான் உண்மையான அரசு என்று சொல்லுகிறார். அவர் புரிந்து கொண்டார். அவர் எப்படியெல்லாம் இந்த அரசை கொண்டு வந்தார் என்பதை நான் ஒரு சிறிய பட்டியலிடுகிறேன். அந்த பட்டியலின்படி தான் அவர் வாழ்ந்தார். அதை செய்வதற்காகத்தான் அவர் தாவீதின் குலத்திலே பிறந்தார். அரசனாக பிறந்து அரசராக்கப்பட வேண்டிய நேரங்களிலெல்லாம் தவிர்த்து அவர் தொடர்ந்து அந்த அரசை நிறுவிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இயேசு தொழுநோயாளர்களை தொடும் அரசர், பசித்தவர்களுக்கு உணவளித்த அரசர், இறந்தவர்களையும் கூட உயிர்ப்பித்தவர், பாவிகளை வரவேற்கின்றவர், சீடர்களின் பாதங்களை கழுவிய எளிமையான அரசர், அனைவரையும் மன்னிக்கின்ற மனம் கொண்ட அரசர். அதாவது ரத்தின சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் உறவை மையப்படுத்திய அரசு, இறை மனித உறவை மையப்படுத்திய அன்பின் அரசு. ஆகவே இந்த அரசைத்தான் அவர் நிறுவிச் சென்றார்.
இந்த அரசைத்தான் அவர் தொடர்ந்து தன்னுடைய சீடர்கள் செய்ய வேண்டும் என்று விரும்பினார். ஆகவே இந்த உறவின் அரசை, இறை மனித உறவை மையப்படுத்திய அந்த அரசை ஆண்டவர் நமக்காக விட்டு சென்றார் என்று நாம் பார்க்கிறோம். இப்பொழுது மூன்றாவது பகுதிக்கு வருகிறோம். இந்த அரசில் நம்மால் வாழ முடியுமா? நாம் எப்படி இருக்கிறோம்? இந்த அரசு நமக்கு என்ன சொல்லுகிறது என்ற அந்த பகுதியை பார்ப்போம். துணிவுடன் உண்மையை பேசச் சொல்லுகின்ற அரசு. ஒருவர் அவரை கன்னத்தில் அறைகிறார் தலைமை குருவிடம். நான் சொன்னது பொய் என்றால் எது பொய் என்று சொல், நான் செய்தது சரி என்றால் ஏன் என்னை அடிக்கிறாய்? துணிவோடு பேசுகின்ற அரசு. இன்றும் நம்மில் பலர் இந்த துணிவோடு தான் செய்கிறோம், துணிவோடு வாழுகிறோம். அரசாக இருக்கட்டும், வேறு எதுவாக இருக்கட்டும், உண்மையை பேசுகிறோம். இரண்டாவதாக, தீர்ப்பிடுதலை வெற்றிகரமாக மேற்கொள்ளுகின்ற இரக்க மிகுந்த அரசு. விபச்சாரத்திலே பிடிபட்ட பெண்ணை வந்து தீர்ப்பிட வேண்டும் என்றார்கள். ஆனால் அவரோ மன்னிப்பு, இரக்கம் என்ற செயலால் அதை மாற்றி விடுகின்றார். தனிமையாக்கப்பட்டவர்கள், ஓரங்கட்டப்பட்டவர்கள், விளிம்பு நிலையிலே இருக்கக்கூடியவர்களை சந்தித்து தேற்றி அவர்களை வாழ வைக்கின்ற அரசு. அறிமுகம் இல்லாதோரை ஏற்றுக்கொள்ளுகின்ற அரசு இயேசுவினுடைய அரசு. ஏழைகளை கை தூக்கி விடுகின்ற அன்பான அரசு இயேசுவினுடைய அரசு. உடைந்த உள்ளத்தினரை தேற்றுகின்ற அரசு இயேசுவினுடைய அரசு. அந்த கட்டத்தில் தான் நாம் இருக்கிறோம். அப்படி என்றால் இயேசு செய்த அத்தனையையும் அந்த உண்மையையும் நாமும் செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்ற அரசில் நாம் இருக்கிறோம். வாழ முடியும் என்பதற்காக இந்த உறவை பலப்படுத்துகின்ற, அன்பை பேசுகின்ற, இரக்கத்தையே முன்னிறுத்தி உண்மையோடு வாழ அழைக்கின்ற இந்த அரசை நாமும் வாழ முடியும். யோவான் எழுதிய நற்செய்தி 18வது அதிகாரம். இயேசுவை கைது செய்த பொழுது பேதுரு செய்த செயலை கண்டித்து, வன்முறை ஆகாது, வன்முறை எந்த விதத்திலும் எந்த விதமான முடிவையும் தராது என்பதை தெளிவாக சொல்லுகிறார்.
சீமோன் பேதுருவிடம் ஒரு வாள் இருந்தது. அதை அவர் உருவி தலைமை குருவின் பணியாளரை துரத்தி தாக்கி அவரது வலக்காதை வெட்டி வீழ்த்தினார். அப்பொழுது இயேசு அவரிடம், பேதுருவிடம், வாளை உரையில் போடு, தந்தை எனக்கு அளித்த துன்பக் கிண்ணத்திலிருந்து நான் குடிக்காமல் இருப்பேனோ என்றார். இது என்னுடைய பணி, இதுதான், இதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். வன்முறை வெல்லாது என்று சொல்லியிருக்கிறார். என்ன வன்முறைகள் எல்லாம் நம்முடைய நாட்டில் நடைபெறுகிறது என்று நினைத்து பாருங்கள். வெளியெல்லாம் நீங்கள் ரொம்ப யோசிக்காட்டினாலும் அட்லீஸ்ட் நாம் இருக்கின்ற இடங்களிலே, நம் இருக்கின்ற குடும்பங்களிலே, இல்லறம், துறவரம், தனியறம், எந்த அறமாக இருந்தாலும் எந்த விதத்திலெல்லாம் வன்முறைகள் இருக்கின்றன என்பதை எண்ணி பார்ப்போம். அதே போன்று ரோமியருக்கு எழுதிய திருமுகம் 12வது அதிகாரம் 21வது வசனத்தில் புனித பவுலடியார் இவ்வாறு சொல்லுகிறார்: தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வென்று விடுங்கள். இதற்கு அவர் சொல்லுகின்ற மேற்கோள் லூக்கா எழுதிய நற்செய்தி 23:34 நாம் படிக்கிறோம். தந்தாய், இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாது செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொன்ன அந்த அரசர் சொன்ன பாடம், தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வென்று விடுங்கள், பழிக்கு பழி என்று வாழ்ந்து விடாதீர்கள். நம்மை நோகடிக்கலாம், வீணடிக்கலாம், பரவாயில்லை, ஆனாலும் பழிக்கு பழி வாங்கி விடாதீர்கள் என்ற ஒரு அருமையான பாடத்தை நம் குடும்பங்களுக்காக, நாம் இருக்கின்ற இடத்திற்காக, பழி வாங்க வேண்டும் என்ற ஆணவத்தோடு துடிக்கக்கூடியவர்களுக்காக ஆண்டவர் சொல்லுகிறார். இறுதியாக அன்பை, உறவை மையப்படுத்தி நாம் எப்படி வாழ முடியும் இந்த அரசுக்குள் என்பதை சொல்லி முடிக்கிறேன். எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 3வது அதிகாரம் 17வது வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: நம்பிக்கையின் வழியாக கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிகொள்வாராக. அன்பே உங்கள் வாழ்வுக்கு ஆணிவேரும் அடித்தளமுமாய் அமைவதாக. இறைமக்கள் அனைவரோடும் சேர்ந்து கிறிஸ்துவினுடைய அன்பின் நீளம், அகலம், உயரம், ஆழம் என்னவென்று உணர்ந்து அறிவுக்கு எட்டாத இந்த அன்பை அறிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ள ஆற்றல் பெறுவீர்களாக என்று ஜெபித்து புனித பவுலடியார் சொல்லுகிறார். அந்த அன்பு, இறை மனித உறவை மையப்படுத்திய அந்த அன்பில் நாம் வாழ்கிறோம். அந்த ஆட்சிக்குள் நாம் இருக்கிறோம். தொடர்ந்து வளர வேண்டும் என்று ஜெபிப்போம். அதிலே ஆழமாக அழுத்தமாக வாழ வேண்டும் என்று நாம் அன்னை கன்னிமரியாவிடம் செபிப்போம். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற இந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும், ரம்மியமான வாழ்வாக இருக்கட்டும், ஒற்றுமை மிகுந்த வாழ்வாக இருக்கட்டும், உறவையே மையப்படுத்திய அரசை சொன்ன அந்த ஆண்டவருடைய வாழ்வாக இருக்க, கருவறை டு கல்லறை, ஊம் டு டூம், ஒரு முறை நடக்கப் போகின்ற வாழ்வு நமக்கு எளிதான இனிமையான வாழ்வாக இருக்க தொடர்ந்து செபிப்போம். வல்ல இறைவன் நல்லருள் பொழிவார். ஆமீன்.